நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சகோதரி யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இவங்க பாடின பாடல் உலகத்திற்கே அந்த பாட்டில் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு பாடகி.
ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா கதையை நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா, நான் தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா, என் கதையை கேளையா. சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா, சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா.
ஈசன் திரைப்பட புகழ் ஜில்லா விட்டு ஜில்லா வந்து பாடலுடைய பாடகி செல்வி அக்காவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவங்களோட பாட்டை கேட்டால் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை ஆஹா ஓஹோன்னு இல்லைங்க, ரொம்பவே வேதனையானது. இப்போ தான் அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பின்னணி பாடகி தஞ்சை செல்வி ஐயப்பன்.
கடந்த சில மாதங்களாக எந்த விதமான வருமானம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய காசு எல்லாத்தையும் விற்று சம்பாதிச்சது எல்லாத்தையும் செலவு பண்ணி அதற்கு மேற்பட்டு எந்த விதமான வருமானம் இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில்
வறுமையில் வாடிக்கிட்டு இருக்காங்க.
நான் முடக்குவாத நோயால் சமீபத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க முடியாமல் எந்திரிக்க முடியாமல் எதுவுமே வழி இல்லாமல் இருந்தேன். உங்களை போல நல்ல உள்ளங்கள் தான் எனக்கு சில உதவிகள்லாம் பண்ணி இன்னைக்கு மீண்டும் நல்ல முறையோட இருக்கிறேன்னா இந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
அதாவது கெட்டு போனவன் நல்லா வாழலாங்க, ஆனால் நல்லா இருந்தவங்க கெட்டு போயிடக்கூடாது.
சொல்லுங்கக்கா, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு? உங்களுக்கு எப்படி முடக்குவாதம் வந்துச்சு? அதை வந்து எப்படி குணமானீங்க?
நான் வந்து நல்லா தான் நிகழ்ச்சி போக்குவரத்து எல்லா வேலையும் பார்த்துக்கிருந்தேன். ரெக்கார்டிங்கு கச்சேரிகள்லாம் போய்க்கிருந்தேன். திடீர்னு ஒரு கொஞ்ச நாளைக்குல எனக்கு வந்து உடம்பு ரொம்ப ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உடம்பு கொஞ்சம் வலியாக இருந்தது. உடனே நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். அங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு எனக்கு ஒன்றுமே செட் ஆகலை. அப்புறம் என்ன பண்ணேன், சரி கவர்மெண்ட் செட் ஆகலான்ட்டு ப்ரைவேட்டில் ஒரு நாலஞ்சு ஹாஸ்பிட்டலில் சில நண்பர்கள்ட்ட, எங்கள் வீட்டுக்காரருடைய தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கொஞ்சம் காசுகள் வாங்கி, ஏன்னா நான் தொழில் இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டதுனால வேறு ஆள்கிட்ட கடன் வாங்கி தான் நம்ம வைத்தியம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்தாலும் என்ன செஞ்சாங்கனாக்கா வைத்தியந்தே ஆகுது, செலவுதே ஆகுது. எனக்கு உடம்புக்கு வந்து நல்ல ஒரு சரியான பாடு இல்லை. இருக்க இருக்க எனக்கு நடக்க முடியாமல், எந்திரிக்க முடியாமல், சாப்பிட முடியாமல், சாப்பாடுக்கே வழி இல்லாத நிலைமையை கூட என் நிலைமை ரொம்ப, என் குடும்பம் ரொம்ப மோசமாயிருச்சு. என்னடா பண்ண போகிறோம், எதிராக செய்ய போகிறோம்னு இனிமேல் யார்கிட்ட போய் கடன் கேட்கறது, நம்ம ரொம்ப இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அப்புறம் சில மீடியாக்களும் நல்ல உள்ளங்களும் வந்து தஞ்சை செல்வி அம்மா வந்து இப்படி முடிய முடியாமல் இருக்காங்களே, அவங்களுக்கு நான் ஒரு சின்ன உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க.
கடந்த ஆறு மாதங்கள்ல அவங்க படாத பாடு பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. இவ்வளவு நல்ல உள்ளம் படைத்தவங்களுக்கு இப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதையும் கடவுள் சோதனையோட சாதனையா மறுபடியும் மாத்திருக்கான்.
சில ஊடகங்கள் மூலியமா முதல்வருடைய நேரடி பார்வைக்கு போனதுனால ஐயாவே பார்த்துட்டு, முதல்வர் ஐயா பார்த்துட்டு, இந்த அம்மா இருக்க முடியலை, உடனே அவங்களை கொண்டாந்து நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையிலேருந்து ஆம்புலன்ஸில் அனுப்பி ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அனுப்புனாங்க. அங்கேருந்து என்னை கொண்டு போய் சிறப்பான முறையில் எந்தெந்த டாக்டரோ அனைத்து டாக்டரையும் ஸ்பெஷலாக வச்சு உடம்புல என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அத்தனை உறுப்புக்கும் ஸ்பெஷல் டாக்டர் போட்டு என்னை அந்த மாதிரி கவனித்து சாப்பிட முடியாமல் இருந்த என்ன விடியற்காலம் அஞ்சரை மணிக்கே நான் சாப்பிட்ற மாதிரி ஐயா பண்ணாங்க. இருந்த டாக்டர்கள் எல்லாமே நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நான் மாடி ஏறுற அளவுக்கு என்னை கொண்டாந்து இன்னைக்கு எப்படின்னா பழைய செல்வியா வந்து மாடியெல்லாம் ஏறி இன்னைக்கு இந்த அளவுக்கு பேடி அளவுக்கு இருக்குன்னாங்க. அதுக்கு முதல் காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் நன்றி. இன்னைக்கு தஞ்சை செல்வி ஐயப்பன் மீண்டும் புது மனுஷியா வந்து இன்னைக்கு பாட ரெடி ஆகிட்டேன், கச்சேரிக்கு ரெடி ஆகிட்டேன். யார் கூப்பிட்டாலும் எது செஞ்சாலும் ஓடோடி ஓடியாடுறதுக்கான தன்மையில் நான் ரெடி ஆகிட்டேன்.
அவங்க இப்போ இருக்கக்கூடிய ஒரு வீடு, அந்த வீட்டுடைய உரிமையாளர் இருக்கார்ல, அவங்க இவங்களை அந்த உடல்நிலை தேடி வரும்போது வீடு எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கும்போது, நீ கவலைப்படாதம்மா, வருமானம் இல்லைன்னா பரவாயில்ல, என் வீட்டில் இரு, உனக்கு தேவையான உதவிகளை நான் பண்ணுறேன்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் தேவையான உதவியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லுவோம்.
தஞ்சை செல்வி நடந்து வரல, ரொம்ப பாவமாக இருந்துங்க சார். வந்து என் வீட்டில் இருமான்னு சொல்லி வாடகை வேண்டான்னு வச்சேன். தண்ணி பில்லு கட்ட முடியலன்னு நானே கட்டிக்கிட்டேன் சார். தண்ணி பில்லாம் கட்டி இருமான்னு சொல்லியிருக்கேன் சார். டெய்லி வந்து காலைல கா சாயந்தரம் வந்து பார்த்துட்டு என்ன தேவைப்படுதுன்னு கேட்டு தான் சார் போவேன்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊனமாயிட்டாங்க. இவருக்கே அடுத்தவங்க உதவி தேவைப்படுங்கிற நேரத்தில் இது போன்ற உள்ள நல்ல உள்ளங்களுக்கு இவர் உதவி செய்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த வீட்டிலே இன்னொரு பகுதியில ரெண்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேரு, அவங்க பார்த்தீங்கன்னா அருவாமனை வித்துட்டு இருக்காங்களாம். அவங்களும் வருமானம் இல்லாம இருக்கவங்களுக்கு இவரு வீடு கொடுத்து அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல நீங்க இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல மனசு படைச்சவங்க. இவங்களையும் இந்த நேரத்தில் நம்ம பாராட்டியே ஆகணும். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
இந்த அண்ணன் நல்லா இருக்கணும், இந்த அண்ணன் நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் கடவுளே.
இந்த ஆறு ஏழு மாதமாக ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இன்னமும் கஷ்டத்துலாம் இருக்கோம். ஏன்னா சாப்பாடு தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு தான் மெயினான விஷயம். அது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்தோம்.
ஒருத்தவங்க சினிமாவில் பாடிட்டா மட்டும் அவங்க ஓஹோ ஆகன்னு வாழ்ந்துருவாங்கலாம் இல்லைங்க. அவங்களுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அவங்களுடைய பிரச்சனைகளும் யாருமே நம்ம மக்கள் கண்டுக்கிறது இல்லை. சினிமாவில் வாழ்ந்துட்டாங்கன்னா ஆஹா அவங்களுக்கு என்னப்பா கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, லட்ச லட்சமா அப்படிலாம் இல்லை. அப்படித்தான் ஒன்று ரெண்டு பாடல்களை வந்து சினிமாவில் பாடணுன்னே செல்வி அக்கா பெரிய ஆளாக இருப்பாங்க எல்லாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இடையில வந்த வியாதியின் காரணமாக ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்களாம்.
கிராமிய பாடகி இருந்தேன், என்னை யாருன்னே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எனக்குன்னு சாதாரண பாடகியை கொண்டு போய் இன்னைக்கு உலக மக்கள் மத்தியில் இசையமைப்பாளர் சேமசந்திர சாருக்கும் இயக்குனர் சசிகுமார் சாருக்கும் கவிஞன் மோகன்ராசன் அண்ணனுக்கும் என்னை இந்த திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய அண்ணன் பின்னணி பாடகர் வேலுமுருகனுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த வந்தனமா வந்தன பாட்டு மூலியமாக தான் உலக மக்கள் மூலமாக தஞ்சை செல்விங்கிற பேரை ரீச் ஆனது.
அது மூலியமாக தான் இன்னைக்கு இந்த மக்களுடைய மத்தியில் போய் முதல்வருடைய பார்வைக்கும் போய் இந்த பாடகைக்கு முறையான நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க நல்லா ஆக்கணும் அப்படின்னு நிறையா முதல்வரையாலும் முக்கியமான கருணை உள்ளங்களும் உலக மக்கள் எல்லாருமே இந்த பாடகையை மீண்டும் பாட வைக்கணும், அவங்க நல்ல முறையாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எனக்கு நல்லா பார்த்தாங்க. கோடான கோடி மக்களுக்கும் இயக்குனர் க சசிகுமார் சாருக்கும் சேம் சாருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு புது மனுஷியா வந்து இன்னைக்கு பாட ரெடி ஆயிட்டேன். என்னடா இவ என்ன பாட போறான்னு சொல்லியிருக்காளே, எப்படி பாட போறான்னு என்ன எப்படி யாருக்கு தெரியும்? பழைய செல்வியா பாடுறாளா என்னன்னு பாப்போமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. இதோ இங்க இருங்க, உங்களுக்காண்டி தஞ்சை செல்வி பாடுற ரெடி ஆயிட்டேன். அந்த பாட்டை கேட்குறீங்களா அப்ப நீங்க? அஞ்சு பண்ண பெத்தெடுத்த அரசன் கூட ஆண்டியா வாழ்க்கையில போண்டியா, எட்டாவதா என்ன பெத்த எங்க அப்பனுக்கு தெரியல, சொக்கனும் அதை சொல்லால சொக்கனும் அதை சொல்லால, வளர்ந்து நிக்கிற தென்னையா வக்கனையா நான் நின்னே வக்கனையா நான் நின்னே, ஏழையும் கரை சேர்த்ததால ஏழரையாய் நானேன் ஏழரையாய் நானேன், அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள சீக்காளிக்கு மறுபுள்ள, வளைய போல என்ன கட்டி போறானையா மாப்பிள்ள, துப்பிலாத அம்பில அவன் துப்பிலாத அம்பில. பாட்டு பிடிச்சிருக்கா? தஞ்சை செல்வியோட குரல் அப்படியே இருக்கா?
கொஞ்சம் கூட மாறலைங்க அவங்களோட டோனு. நீங்கள் கேட்கும்போது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் படத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் பாடும்போது என்ன கிளாரிட்டி இருந்துச்சோ அது வெட்ட வெளியில் மொட்டை மாடியில் பாடும்போதும் அதே கிளாரிட்டி இருக்குது. நீங்கள் உண்மையாகவே இதை பார்த்துட்டு இருக்கவங்க, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடியது, செல்வி அக்கா ரெடி ஆயிட்டாங்க, மீண்டும் வந்துட்டாங்க, உங்களெல்லாம் ஆட வைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று தான், ஏன்னா இப்பெல்லாம் வந்து திருவிழா எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய திருவிழா. செல்வி அக்காவை மறந்துடாம நீங்கள் புக் பண்ணக்கூடியவங்கள்ட்ட சொல்லுங்க, யார் வேணும், செல்வி அக்கா வேணும்னு சொல்லி கூட்டு வந்து உங்க மக்கள்கிட்ட மறுபடியும் அவங்கள காட்டுங்க. ஏன்னா கடந்த சில மாதங்களாக எந்த விதமான வருமானம் இல்லாம நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய காசு எல்லாத்தையும் விற்று சம்பாரிச்சது எல்லாத்தையும் செலவு பண்ணி அதற்கு மேற்பட்டு அவங்க நிறைய செலவு பண்ணிட்டு இன்னைக்கு எந்த விதமான வருமானம் இல்லாம ஒரு வாடகை வீட்டில்
ஒரு ஐயாவோட உதவினால இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட வீடு. எந்த விதமான வசதியும் இல்லாமல் இந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
தம்பி தான் எங்களோட பையன், ஒரே பையன். ஆலங்குடி மாதா ஸ்கூலில் ஐந்தாம் படிக்கிறாரு. நானும் ஒரு பாடகர் தான். எனக்கு முதல் பாடல் வழங்கினது இசைஞானி இளையராஜா ஐயா தான் வழங்கினாங்க. அழகர் சாமி குதிரைங்கிற படத்தில், அப்புக்குட்டி படத்தில் அடியே இவளை ஊருக்குள்ளே திருவிழாவா ரெண்டு பேர் தான் டூயட்டாக பண்ணோம்.
அடியே இவள ஊருக்குள்ள திருவிழாவா, அழக சாமிக்கு இந்த மாசம் பெருவிழாவா, எட்டு பட்டிக்கும் காப்பாத்தானே கட்டு போட்டாங்க, தம்பட்டத்தை அடிச்சு அடிச்சு சாட்டி புட்டாங்க அப்படின்னு மதுரை பாஷையில பாடக்கூடிய வாய்ப்பை ஐயாவுடைய மத்தியில பாடினது, அவருடைய இசையில பாடினது ஐயாளுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
கோடான கோடி நன்றி.
அக்கா, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை சினிமா பாட்டு பாடிருக்கீங்க?
நான் ஒரு ஐம்பது படத்துக்கு மேலே பாடிப்பேன் சார்.
வாவ்.
ஈசன் படத்துலேருந்து அழகன் குதிரை, கொண்டாங்கொட்டான், போராளி, மதுரை வேலு, அம்பு திருடுன்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். தேவா சாரோடைய மியூசிக்கில் பாடுறதுக்கான கொண்டான் கொடுத்தான் படத்தில் தில்லானா பாட்டுக்காரி தில்லாலங்கடி ஆட்டக்காரி சொந்தமா மெட்டு போட்டு பாட போறேன் ஒரு பாட்டு, ஆண்டவன் நாடகத்தில் அனைவருமே பாத்திரந்தான், நீயும் நானும் பார்க்க வேணாம் ஜாதி மத கோத்திரந்தான், ஆம்பேலா ஆ ஆம்பேலா அப்படின்னு ஐயாவோட தேவசாயி தேவா ஐயாவோடைய மியூசிக்கில் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் திலகர் படம், கண்ணன் படத்தில் ஏ காதலே காதலே ஒன்னா எங்க காணல, கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா தேவல, உன்னை காணாம தான் கண்ணு ரெண்டும் மூடல அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம்.
அவங்க தான் ஃபேவரட் சாங் பாடுவாங்க எல்லாமே. நான் கூட தான் போவேன், இருந்தாலும் நானும் பாடுவேன், இருந்தாலும் அவங்கள தான் மக்கள். ஆனால் இன்னும் சொல்ல போனால் பெண்கள் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய தன்மை வந்து தஞ்சை செல்வி தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு பாடலும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஆரம்பத்துல வந்து கிராமிய பாட்டு தான் பண்ணேன். என்ன பாட்டு தெரியுங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. விவசாய பற்றி. ஒன்றுக்கு ஒன்று கடனா வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி வட்டி கடன் கட்டு முன்னே நெல்லு விலையில என் ஜட்டி முட்டி சாமான் பூரா வட்டி கடையில. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனா வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி வட்டி கடன் கட்டு முன்னே நெல்லு விலையில என் ஜட்டி முட்டி சாமான் பூரா வட்டி கடையில. வட்டி கடன் கட்டு முன்னே நெல்லு விலையில என் ஜட்டி முட்டி சாமான் பூரா வட்டி கடையில. ஆள உழுது போட்டேன், ஆட்டு உரமும் நல்லா போட்டேன், காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, என் கடனடைக்க காடுகர விலையவும் இல்லை, என் கடனடைக்க காடுகர விலையவும் இல்லை.
அக்கா வந்து ஃபங்க்ஷனுக்கு போனால் ஃபஸ்ட்டு பாடக்கூடிய பாட்டு, அந்த பாட்டு கேட்டாவே நம்ம எல்லாரும் கேபி சுந்தராம்பாள் அந்த அம்மாவை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அம்மா இங்கேருந்து பாடினாங்கன்னா நூறு அடி இரநூறு அடியாக இருந்தாலும் சரி முந்நூறு அடியாக இருந்தாலும் அப்படியே மைக்கெல்லாம் பாடினா கேட்கும். அந்த அளவுக்கு அக்கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், அக்கா வந்துட்டாங்களா அப்படின்னு உடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக அக்கா வந்து ஓப்பனிங் சாங் ஒன்று பாடுவாங்களாம். அது பாடினாவே சுத்துமத்தில் உள்ளவங்க எல்லாருமே தெரிச்சரிச்சு ஓடியாருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாட்டு. அக்கா அந்த பாட்டை பாடுங்க.
ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு, நாடுதான் ரெண்டு இருச்சு ஆசை மச்சானே, நாடுதான் ரெண்டு இருச்சு ஆசை மச்சானே, தஞ்சை செல்வி ஐயப்பன் பாட்டா கேட்க நேச மச்சானே, செல்வி ஐயப்பன் பாட்டா கேட்க நேச மச்சானே, ஊரு திரண்டுருச்சு ஊரு ரெண்டு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடுதான் ரெண்டு ருச்சி ஆசை மச்சானே, நாடுதான் ரெண்டு ருச்சி ஆசை மச்சானே, நம்மளோட நாட்டுப்புற கதையை கேட்க நேச மச்சானே, மக்களோட பாட்டை கேட்க நேச மச்சானே.
செல்வி அக்காவுக்கு Ra Media சார்பாகவும் துபாயில் இருக்கக்கூடிய பானுப்பிரியா விஜயகுமார் அவங்க சார்பாகவும் ஒரு உங்களுடைய குடும்பத்துடைய வறுமைக்காக அவங்களால முடிஞ்ச உதவி செய்ய நினைச்சாங்க. அது Ra Media-வோட சேர்ந்துட்டா இதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஐயா வந்து வீட்டு வாடகை கூட வேண்டாம்னு சொல்லிட்டு அவருடைய பெருந்தன்மையை காமிச்சிருக்கலாம். உங்களை போல ஒரு பாடகி நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. மீண்டும் நீங்கள் வந்து பழைய நிலைமைக்கு வரணும். எங்களால் முடிஞ்ச உதவி இதை வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய சிறப்பான உதவிகள்லாம் உங்களுக்காக செய்ய வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சிடலாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே சரி, உங்களுக்கு அந்த பாட்டு எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு?
தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ஆயிரம் ஆண்டு விழா நிகழ்ச்சி பண்ணுனேன். அப்போ தேடல் அடிப்படையில் புதுசாக ஒரு குரல் குரல் தேடல் அடிப்படையில் பாட்டு கிடச்சது. நான் இந்த பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டம்னா சாதாரண கஷ்டம் இல்லை. அப்போ எங்கள் இந்த பாட்டு ஒரு புது குரல் தேடல் அப்படின்னு தேடி போகையில் அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் என் பையன் ஆறு மாதம், பெரிய பையன் ஆறு மாதம் கன்சீவாக இருக்கிறான், பசி சரியான பசி. சென்னைக்கு வேலுமுருகன் கால் பண்ணி, அக்கா இத்தனை மணிக்கு இங்கே வரணும், சார்ட்ட பாடணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லி இங்கேருந்து போனோம்னா அங்கே போய் தெலுங்குல தான் அந்த பாட்டை காமிக்கிறாங்க. சாப்பாடெலாம் சார் முறையாக பண்ணார். எனக்கு அவரை பற்றி சரியான தெரியலை. ஆறு மாதத்துக்கு குழந்தை என்ன எப்படி இருக்கும், பசி பெண்டு எடுக்குது. எங்கள் வீட்டுக்கார் லடிக்கி அப்பயும் சொல்கிறார், லடிக்கி எல்லாரும் பெண்ணே வாடி போடிம்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் என் லடிக்குங்கிற வார்த்தை குறைய மாட்டார். என் பெண்ணுங்கிறத மரியாதை கூப்பிடுவாரா, நீ சாப்பிடாத நம்ம உலகத்துக்கு தெரியும்னு சொன்னானே. அதே ஃபீலிங்கில் செல்போனில் ரெண்டு velmurugan தான் காமிக்கிறாங்க இந்த பாட்டு தாமானு. அது தெலுங்குல காமிச்சோன்னே எனக்கு வரிகளே புரியலை. ஆகா இப்படி காமிக்கிறாங்களே, நான் என்ன செய்ய போறோம்னு. அப்புறம் எது ஆனாலும் சரி நம்ம வீட்டுக்காரர் சொல்லிட்டாரே, நான் பாடி ஆகணும்னு மனசு கடவுளை வேண்டிக்கிட்டு கலைமகளை வேண்டிக்கிட்டு, கலைமகளே உன்னை நம்பி நான் வந்திருக்கிறேன், நான் நல்லதா போகிறதும் என்னை வாழ்வாதாரத்தை உயர்த்துறதும் தாழ்த்துறதும் உன்னோட கடமைன்னு வேண்டிக்கிட்டு இந்த பாட்டை காமிச்சாங்க. சார் வந்துட்டாரு. பாடு ஏமா மேலே மேலே ரெக்கார்டு நிறுத்தி கீழே எல்லாருமே இருக்காங்க, நான் மட்டும்தான் மேலே நிற்கிறேன். பாட சொன்னாங்க. பாடுற சார் ரெடி ஆகிட்டு வந்தானமா வந்தானமா எல்லோருக்கும் வந்தானா மனமனமா சந்தானா, சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா கேட்கணும், கலகலப்பா ஆடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும். இதைத்தான் பாடி காமிச்சேன். இதே நம்ம சூப்பர்மா அப்படின்ட்டு பாடுமானாரு. இடையில எந்த பிரேக்கும் இல்லை. ஹாஃப் அன் ஹவர்ல இந்த பாட்டை முறையா முடிச்சுட்டு வந்து தான் சார் நான் இருந்தேன். ரொம்ப நன்றி சொன்னாங்க. அப்புறம் இந்த படத்துல நடிக்கலாம் கூட தேடி இருக்காங்க. அந்த மாதிரி ஷோவுக்கு போயிட்டோம். இல்லைன்னா ஆல்ரெடி அந்த ஷூட்டிங்கில் நாங்கள் நடிச்சிருப்போம்.
செல்வி அக்கா சினிமாவில் பல மியூசிக் டைரக்டரோட பணியாற்றிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா super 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 duper hit பாட்டெலாம் பாடியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நமக்கு தெரியல. அதெல்லாம் அக்கா பாடினாங்க, அக்கா வாயால் கேட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ் பாட்டு இல்லாமல் ஹிந்தி பாட்டு இல்லாமல் வேறு பாடுவீங்களாமே?
பாடிய சார்.
யார் வாய்ப்பு கொடுத்தது முதல்ல?
அதுக்கு முதல்ல பாட சொல்லி வாய்ப்பு கொடுத்தது நம்ம ஹரிஹரன் சார் தான்.
ஆ சூப்பர்.
அதே ஒரு எஸ்பி சார் பாடின ஒரு ரெண்டு லைன் மட்டும் இப்போ பாடுறேன் சார். பகத் பியாரி கல்தே தும்கோ சனம், பகத் பியாரி கல்தே தும்கோ சனம், கசம் சாஹிலே லோ, கசம் சாஹிலே லோ, குதா கி கசம், பகத் பியாரி கல்தே தும்கோ சனம்.
எப்படி நீங்க ஹிந்தி பாட்டு பாடுறீங்க? ஆக்சுவலா உங்களுக்கு ஹிந்தி தெரியணும், இல்லைன்னா எழுதி வச்சு பாடணும், எப்படி பண்ணுவீங்க?
சும்மா கேட்டாலே கேள்விங்க. நான் நான் முறையாக இசையெல்லாம் கற்றுக்கல சார்.
ம்
ட்ராக்லேயே கேட்டாவே பாடுவேன். கேட்க கேட்டோடனே பாடக்கூடிய ஒரு தன்மையை புரிஞ்சுக்குவேன்.
இவ்வளவு சூப்பரா பாடக்கூடிய செல்வி அக்கா மீண்டு வந்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடக்க முடியாது, யாராவது பிடிக்கணும், ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. அந்த நிலையில இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சிறப்பான மருத்துவ உதவி கிடைச்சதுக்கு பிறகு மீண்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு இப்ப மறுபடியும் பாடுறதுக்கு தயாராயிட்டாங்க. நீங்களாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் தான், அக்காவை உங்களுடைய கோயில் ஃபங்க்ஷனுக்கோ வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ இல்ல திரைப்படத்திற்கோ பாடுறதுக்கு அழைக்கணும். அழைச்சிங்கன்னா இந்த வெண்கல குரல் மைக்கே வேண்டாம், இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு கேட்கும். அந்த அளவுக்கு பாடக்கூடிய கணீர்னு பாடக்கூடிய இந்த குரல் மீண்டு வந்துருச்சு. வாய்ப்பு மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது. கொடுங்க, கண்டிப்பாக நம்மளை எல்லாரும் சந்தோஷப்படுத்துறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. சூப்பர் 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 பாடியிருக்காங்க. அதுல ஒவ்வொன்று என்னென்ன பாடியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க, என்னென்ன ஹிட்டான பாட்டுங்கிறத ரெண்டு ரெண்டு வரி மட்டும் கேட்போம்.
ஐம்பது படத்துக்கு மேலே பாடியிருக்கேன். இருந்தாலும் குரலுக்கான விருது ஒரு மூணு விருது. அதில் வந்து ஊரை ஒதுக்கு போகிறோம் ஒத்தையடி பாதை, ராவு பகலில்ல ரெண்டும் கட்ட வேலை, நெடுவா வளர்ந்திருக்கும் பனை மரத்து கீழே, மச்சினிச்சி பக்கத்துல மாமங்கார பக்கத்துல, ஜோரா நடக்குது ஜல்லிக்கட்டு கால, சோடிய தேடி தேடி ஆட்டுதடா வாழ, சிரிக்கிற சிரிப்புலதான் சர்ச்சு புட்டால, கிடைச்சது அவ சேல கெட்டது இவ வேலை அப்படிங்கிற படத்துக்கு பெண்ணிய குரலுக்கான விருது. அப்புறம் மத யானை கூட்டத்தில் ஏகாதசி என்னுடைய வரிகளில் என்ன ரகுநந்தன் சாரோட மியூசிக்கில் எங்க போற மகனே நீ எங்க போற மகனே, ஊரை விட்டு போற தாய் வேற விட்டு போற, சண்டால சனமே விட்டு போறது எனமே, இருக்குது எட்டு தேச நீ போறது எந்த தேச, சிரிப்பை மறந்தாய் சின்னதாக இறந்தாய், உனக்கு மறந்தாய் இருக்கிற ஒரு தாய், குத்தி வச்ச அரிசிதான் உலகில கெதிக்குது, பெத்து போட்ட வயிறுதான் பத்திக்கிட்டு எரியுது, குத்தி வச்ச அரிசிதான் உலையில கொதிக்குது, பெத்து போட்ட வயிறுதான் பத்திக்கிட்டு எரியுது, எங்க போற மகனே நீ எங்க போற மகனே, இந்த ஒரு சாங்குக்கு எனக்கு ஃபீமேல் வாய்ஸ்க்கான விருது பாட்டு கிடச்சது. அப்புறம் திறப்புழா படத்தில் பருத்தி பூ பூக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழில் வாங்கினது லாஸ்ட்டாக. பக்கமெல்லாம் பஞ்சு இறங்கும் பார்த்து மனம் தந்தவனே ஏன் பஞ்சு மெத்த ஆனவனே, இந்த பாட்டுக்கும் எனக்கு பெண்ணிய குரலுக்கான சீல்டு கொடுத்தாங்க. நிறையா பாடல்கள் பாடியிருக்கேன், நிறையா பாட்டுக்கான விருதுகளும் வாங்கியிருக்கிறேன். அனைத்து இசையமைப்பாளர்களுக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் அனைத்து இயக்குநர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் தஞ்சை செல்வியோடைய மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் விரைவில் சந்திக்க ரெடி ஆயிட்டேன்னு சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.